இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. கோளறு பதிகம் ரகசியங்கள். சித்தன் அருள் 1805, கோவை வடவள்ளி வாக்கு 2.
வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. நம் குருநாதர் கருணைக்கடல் பிரம்ம ரிஷி அகத்திய மாமுனிவர் அருளால் ஏப்ரல் 2024 கோவை வடவள்ளி அகத்திய மாமுனிவர் ஆலயத்தில் சத்சங்க கேள்வி பதில் இனிதே நிறைவு பெற்றது. அந்த வாக்கில் திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிய கோளறு பதிகம் என்ற மகிமை புகழ் பதிகத்தின் ரகசியங்களை அகத்திய மாமுனிவர் எடுத்து உரைத்து நமக்காக அருளினார்கள். வாருங்கள், அந்த மகத்தான வாக்கின் உள் செல்வோம்.
ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே, எம்முடைய ஆசிகள் அனைவருக்குமே அப்பனே. தர்மங்கள் செய்தாலே போதுமானதப்பா. அப்பனே, என்னிடத்தில் வருபவர்கள் அனைவரும் முதலில் கோபத்தை நீக்க வேண்டும். இன்னும் போட்டி பொறாமைகள் இவைதனை அழகாகவே நீக்க வேண்டும் அப்பனே. பின் நிச்சயம் இவை எல்லாம் நீக்கி வந்தாலே யானே அருளுவேன் அப்பனே. அங்கங்கு வந்து யானே வாக்குகள் தெரிவிப்பேன். அவை மட்டும் இல்லாமல் தன் கடமையை ஒழுங்காகச் செய்தாலே போதுமானதப்பா. அப்பனே, பாவம் புண்ணியம் சரி பார்க்கப்பட்டதே பிறப்பு. இதனால் பாவத்தாலே மிதந்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்பாவத்தை எப்படித் தொலைக்க வேண்டும் என்பதை எல்லாம் தெரிவித்துக் கொண்டே வருகின்றேன். அதைத் தொலைத்தாலே போதுமானதப்பா. புண்ணியம் அப்பனே தேங்கி நிற்கின்றதப்பா அனைவரிடத்திலும். அவ் தேங்கி உள்ள புண்ணியத்தை அதை கலக்கிவிட யாங்களே என்று புசண்டனும் எடுத்துரைத்து விட்டானப்பா. அப்பனே, கோளறு பதிகம் இதை அனைவரையுமே சொல்லச் சொல் அப்பனே. நிச்சயம் கிரகங்கள் அண்டாதப்பா. சொல்லிவிடு அப்பனே. சொல்லிவிட்டேன் அனைவருக்குமே. எந்தனுக்கு சொல்லவில்லை, உந்தனுக்குச் சொல்லவில்லை, இப்படிச் சொல்லவில்லை என்றெல்லாம் சொல்லக்கூடாது அப்பனே. நிச்சயம் யான் சொல்லியவற்றைக் கேட்டால்தான் அடுத்த அளவில் கூட எடுத்துச் செல்ல முடியும் என்பேன் அப்பனே. அதனால் அப்பனே முதல் வகுப்பிலேயே தேர்ச்சி பெற வேண்டும். அப்பொழுது ஆசிரியன் என்னென்ன சொல்கின்றானோ அதை நிச்சயம் கேட்டு தேர்ச்சி பெற வேண்டும் அப்பனே. அதே போலத்தான் அப்பனே. இப்பொழுது சொல்லிவிட்டேன் அப்பனே. கோளறு பதிகம் இதை நிச்சயம் 108 முறை செப்ப வேண்டும் அனைவருமே. இதை செப்பிட்டு சிறு எறும்புகளுக்காவது தானம் செய்ய வேண்டும். வெற்றி நிச்சயம் உண்டு அப்பனே. இதை செப்பி அனைவரையும் செப்பச் சொல் அப்பனே. சொல்லிவிட்டேன் அப்பனே. இதில் யார் தேர்ச்சி பெறுகின்றார்களோ அப்பொழுதுதான் அப்பனே அவந்தனக்கு மறுவாக்கு சொல்லி உண்மை சொல்லி உயர்த்தி விடுவேன் அப்பனே. இப்பொழுது சொல். குடும்பத்தில் சிக்கல் ஏற்படாது இவ்வாறு ஓதினால் என்று. அப்பனே, கலியுகம் என்பேன் அப்பனே. கிரகங்களின் ஆட்டம் அப்பனே அதிக அளவில் நடைபெறும் என்பேன் அப்பனே. அப்பொழுது இல்லத்திலும் கூட குழப்பங்கள், ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகள், தாய் தந்தையர் அதாவது சகோதர சகோதரிகளுக்கு இடையே சண்டைகள் ஏற்படுவதும் கூட உறுதி என்பேன் அப்பனே. இதை சொல்லிக் கொண்டே வந்தால் அதாவது இல்லத்தில் ஒருவராவது இதைச் சொல்ல வேண்டும்.
அடியவர்கள் 108 தடவை தொடர்ச்சியாக சொல்ல வேண்டுமா? நம் குருநாதர் அம்மையே காசுகள் வந்து கொண்டே வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் வேண்டாம் என்று சொல்லுவாயா தாயே? சுவடி ஓதும் மைந்தன் அம்மா சொல்லிக்கொண்டே இருங்கள் டெய்லி 108 முறை. நம் குருநாதர் அம்மையே நிச்சயம் உனைப் பார்த்தே ஒன்று கேட்கின்றேன். கடும் முயற்சி எடுத்தால் வெற்றிகள் உண்டு. தாயே இதற்கு என்ன நீ கூறுகின்றாய்? அடியவர் 5 கடும் முயற்சி எடுக்கணும் ஐயா. நம் குருநாதர் அம்மையே உயர் பதவிகள் வகித்தாலும் கடும் முயற்சி நிச்சயம். அதாவது தற்பொழுதெல்லாம் வெளிநாடு செல்கின்றார்கள். அதற்கு நாய் போல் பாடுபடுகின்றனர். ஆனால் சுலபமாக வாழ்வதற்கு இதைதன் மீண்டும் கேள்விகளாக கேட்டுக்கொண்டுள்ளீர்கள் தாயே. எவ்வாறு நியாயம்? சுவடி ஓதும் மைந்தன் விளக்கங்கள். அடியவர்கள் ஒரே நாளில் 108 முறை சொல்வது குறித்து உரையாடல்கள். நம் குருநாதர் அம்மையே சொல்லிவிட்டால் நன்று. ஆனாலும் அம்மையே அனைவரிடத்திலும் பாவம் உள்ளது. ஈசன் விடுவானா என்பது சந்தேகமே. சுவடி ஓதும் மைந்தன் கேள்விக்குறியை போட்டுவிட்டார். நம் குருநாதர் அப்பனே இதனால் கவலைகள் இல்லை. அனைவருக்குமே எம்முடைய ஆசிகள்.
கோளறு பதிகம் ரகசியங்கள் விளக்கம். வணக்கம் அடியவர்களே, கோளறு பதிகம் அனைவரையுமே சொல்லச் சொல்லுங்கள். நிச்சயம் கிரகங்கள் உங்களை அண்டாது, நெருங்காது. அனைவருக்குமே இந்த வாக்கு போது. குருநாதர் எனக்குச் சொல்லவில்லை, உனக்குச் சொல்லவில்லை, இப்படிச் சொல்லவில்லை என்றெல்லாம் சொல்லக்கூடாது. நிச்சயம் குருநாதர் சொல்லியவற்றைக் கேட்டால்தான் அடுத்த அளவில் கூட எடுத்துச் செல்ல முடியும் என்று உரைத்துள்ளார்கள். கோளறு பதிகம் இதை நிச்சயம் 108 முறை செப்ப வேண்டும் அனைவருமே. இதை செப்பிட்டு சிறு எறும்புகளுக்காவது தானம் செய்ய வேண்டும். வெற்றி நிச்சயம் உண்டு. நீங்கள் இதைத் தொடர்ந்து அனுதினமும் செப்பி, அதாவது 108 108 108 ஆக தொடர்ந்து அனைவரையும் இல்லங்களில் பாடச் சொல்லுங்கள். இதில் யார் தேர்ச்சி பெறுகின்றார்களோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு மறுவாக்கு சொல்லி உண்மை சொல்லி உயர்த்தி விடுவேன் என்று குருநாதர் உரைத்துள்ளார்கள். கோளறு பதிகம் இதை நிச்சயம் 108 முறை ஓதினால் குடும்பத்தில் சிக்கல் ஏற்படாது. கலியுகம் கிரகங்களின் ஆட்டம் அதிக அளவில் நடைபெறும். அப்பொழுது இல்லத்திலும் கூட குழப்பங்கள், ஒவ்வொருவருக்கும் பிரச்சினைகள், தாய் தந்தையர் அதாவது சகோதர சகோதரிகளுக்கு இடையே சண்டைகள் ஏற்படுவதும் கூட உறுதி. இதைச் சொல்லிக் கொண்டே வந்தால், அதாவது இல்லத்தில் ஒருவராவது இதைச் சொல்ல வேண்டும். ஒரு அடியவர் 108 தடவை தொடர்ச்சியாகச் சொல்ல வேண்டுமா என்று கேட்டதற்கு குருநாதர் பின்வருமாறு உரைத்தார். காசுகள் வந்து கொண்டே வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் வேண்டாம் என்று சொல்லுவாயா?
ஒன்று கேட்கின்றேன். கடும் முயற்சி எடுத்தால் வெற்றிகள் உண்டு. உயர் பதவிகள் வகித்தாலும் கடும் முயற்சி நிச்சயம். அதாவது தற்பொழுதெல்லாம் வெளிநாடு செல்கின்றார்கள். அதற்கு நாய் போல் பாடுபடுகின்றனர். ஆனால் சுலபமாக வாழ்வதற்கு கோளறு பதிகம் 108 முறை தொடர்ச்சியாக ஓதச் சொன்னால் இதை மீண்டும் கேள்விகளாக கேட்டுக்கொண்டுள்ளீர்கள். எவ்வாறு நியாயம் என்று குருநாதர் கேட்டுள்ளார்கள். எனவே அடியவர்கள் 108 முறை இந்த பதிகத்தை ஜீவராசிகள் அந்த சேவையுடன் தொடர்ந்து ஆதி ஈசனாரை நினைத்து மனம் உருகி ஓதி வாருங்கள். 108 முறை முடிந்த பின் அடுத்த 108 முறை, அதன் பின் அடுத்த 108 முறை, அதன் பின் அடுத்த 108 முறை, அதன் பின் அடுத்த 108 முறை. இப்படி இந்த பதிகத்தை ஜீவராசிகள் அன்ன சேவையுடன் தினமும் தொடர்ந்து ஆதி ஈசனாரை நினைத்து மனம் உருகி ஓதி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகத்தான வெற்றி நிச்சயம் உண்டு. 108 முறைகளாக ஓதி ஓதி நீங்கள் அடைந்த வெற்றியை இங்கு கமெண்ட் செய்யுங்கள். மற்ற அடியவர்களுக்கு அது உந்துதலாக இருக்கும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் அகத்தீசாய நமஹ.